அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vaigai Academy. Tamil Nadu முழுவதும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, அதாவது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த துறையில் இருக்கக்கூடிய கிராம உதவியாளர், அதாவது VILLAGE ASSISTANT, தலையாரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு தமிழ்நாடு அரசு முடிவு செஞ்சுருக்காங்க. ஏற்கனவே இது சம்பந்தமாக இந்த மாத தொடக்கத்தில் ஒரு அரசாணை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த அரசாணையில் வழிகாட்டு நெறிமுறைகளை பற்றி சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்த கிராம உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு எந்தெந்த வழிகாட்டு நெறிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 100 மதிப்பெண்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 வழிமுறைகளை வந்து அதில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா கல்வி தகுதி, இரண்டாவது இரு சக்கர வாகனம் ஓட்டும் திறன், மூன்றாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இருப்பிடச் சான்றிதழ், நான்காவது வந்து பார்த்திங்க அப்படின்னா எழுதும் திறன், வாசித்தல் திறன், ஐந்தாவது நேர்முக தேர்வு. இந்த 5 வழிகாட்டுதல் நெறிமுறைகளின்படி இந்த கிராம உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்பணும், நேர்மையான முறையில் வந்து நிரப்பணும். இது சம்பந்தமாக இந்த கிராம உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்புறதுல ஏதாவது முறைகேடுகள் நடைபெற்றால் அந்த அலுவலர்கள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசாணையில் வந்து போட்டிருந்தாங்க. இந்த கல்வி தகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10th pass அல்லது ஃபெயிலு. அதே போல் இருசக்கர வாகனம் ஓட்டும் திறன், நீங்கள் லைசன்ஸ் வச்சிருந்தாலும் இல்லைனாலும் உங்களுக்கு அந்த இருசக்கர வாகனம் ஓட்டக்கூடிய திறமை இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கான மதிப்பெண் வந்து வழங்கப்படும். அதே போல் வாசித்தல் மற்றும் எழுதும் திறன், ஒரு பேராகிராஃப் வந்து தமிழில் கொடுப்பாங்க, அதை வந்து வாசிக்கணும், அதே போல் எழுதியும் காட்டணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இருப்பிடச் சான்றிதழ், நீங்கள் எந்த வில்லேஜ் எந்த தாலுகாவோ அந்த வில்லேஜ் அந்த தாலுகாவை சம்மந்தப்பட்டவராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான மதிப்பெண் வந்து வழங்கப்படும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேர்முக தேர்வு. இந்த நேர்முக தேர்வில் 3 அலுவலர்கள் வந்து உங்களை வந்து நேர்காணல் வந்து பண்ணுவாங்க. ஒன்று வந்து வருவாய் கோட்டாட்சியர், ரெண்டாவது வந்து தாசில்தார், மூணாவது ஸ்பெஷல் தாசில்தார். இந்த 5 படிநிலைகளில் இந்த கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கான தேர்வு வந்து நடைபெறும் அப்படின்னு வந்து அந்த அரசாணையில் வந்து சொல்லியிருந்தாங்க. அது சம்மந்தமாக நம்முடைய சேனலில் இதுக்கு முன்பு வந்து 2 வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஸோ இந்த கடிதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9/6/2025 வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை ஆணையரகத்திலிருந்து, அதாவது சென்னையிலிருந்து அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் அனுப்பியிருக்கிறாங்க. இதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை தமிழ்நாடு கிராம உதவியாளர் பணி விதிகள், கிராம உதவியாளர்கள் நியமனம், திருத்தப்பட்ட வழிகாட்டு நெறிமுறைகள் அரசாணை வெளியிடப்பட்டது தொடர்பாக. அதாவது ஏற்கனவே இந்த திருத்தப்பட்ட வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து அரசாணையாக வெளியிட்டிருந்தாங்க இல்லையா, அது சம்பந்தமாக அதன் தொடர்ச்சியாக இந்த கடிதம் வந்து அனுப்பப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, பார்வை 5இல் காணும் அரசாணையில் 3 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 3 ஆண்டுகளாக இந்த கிராம உதவியாளர் பணியிடங்கள் வந்து நிரப்பாமல் காலி பணியிடமாக வந்து இருக்குது. அந்த காலி பணியிடங்களை தற்போது வந்து நிரப்ப போகிறாங்க.
2299 கிராம உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்பிட அனுமதி வழங்கி அரசு ஆணையிடப்படுகிறது. அதாவது பார்வை 5 அந்த அரசாணையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2299 கிராம உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்புறதுக்கு அனுமதி வந்து அரசு வந்து வழங்கியிருக்கிறாங்க. அடுத்து பார்வை 8இல் காணும் அரசாணையில் கிராம உதவியாளர்கள் தேர்வு முறை மற்றும் பணி நியமனத்தின் போது மதிப்பெண்கள் வழங்குவது தொடர்பாக திருத்திய வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டு அரசு ஆணையிடப்பட்டுள்ளது. இதுக்கு முன்னாடி ஒரு அரசாணையை பற்றி பேசணும் இல்லையா, அந்த அரசாணையை பற்றி தான் சொல்கிறாங்க. அதாவது இந்த 5 படிநிலைகளில் மதிப்பெண்கள் வந்து எப்படி வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருத்தப்பட்ட வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து அரசு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, எனவே பார்வை 8இல் காணும் அரசாணையினை பின்பற்றி மேற்படி பார்வை 5இல் காணும் ஆணையில் அனுமதிக்கப்பட்ட 2299 கிராம உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்பிட நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதாவது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டோட ஹெட் குவார்ட்டர்ஸ்லேருந்து அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் இந்த தமிழ்நாடு முழுக்க உள்ள எல்லா மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய 2299 காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு நடவடிக்கையை மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் வந்து கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட ஆட்சியர் வந்து இதற்கான நோட்டிஃபிகேஷன் அதை வந்து வெளியிடுவாங்க. அந்த நோட்டிஃபிகேஷனில் தான் விண்ணப்ப தேதி, விண்ணப்பம் செய்கிறதுக்கான இறுதி தேதி, விண்ணப்ப கட்டணம், அதுக்கப்புறம் இந்த நேர்முக தேர்வு, எழுத்து தேர்வு, இருசக்கர வாகனம் ஓட்டும் திறன், இதெல்லாம் வந்து எந்தெந்த தேதியில் வந்து நடக்குது அப்படின்றத பற்றி முழு விவரமாக வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் விட்டதுக்கப்புறம் நம்முடைய சேனலில் வந்து வீடியோ வந்து தெளிவாக வந்து போடப்படும். அதனால் நம்முடைய சேனலில் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.